Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தொடர் கனமழையால் ஆவடி அடுத்த திருநின்றவூர் நத்தமேடு ஏரி நிரம்பி குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், வணக்கம். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்காக அரசு அதிகாரிகள் யாராச்சும் வந்தாங்களா? அது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இன்னும் சில தினங்கள் கூட ஆகலை. எனவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது தொடர்ந்து பெய்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த அந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவாகி தீவிர புயலாக இப்போ ஆந்திரா கரையை கடக்க இருக்கக்கூடிய சூழலில் தமிழம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என அறிவிச்சிருந்தாலும் மிதமான மழை என பொழிது வரக்கூடிய இந்த சூழலில் தற்போது நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்கக்கூடிய நத்தமேடு ஏரி பகுதி தான் பார்க்குறோம். இந்த பகுதி என்பது கிட்டத்தட்ட நத்தமேடு பகுதியை பொறுத்தவரை ஒரு ஆயிரம் பேர் குடும்பங்கள் வசித்து வரக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த தெரு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் குறுக்கு தெரு. இந்த குறுக்கு தெருவில் மட்டும் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வராங்க. நத்தமேடு ஏரிக்கரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த தெருவில் தொடர்ந்து மழை காலங்களில் இந்த ஏரிக்கு வெளியே வரக்கூடிய அந்த காட்சி என்பது பார்க்க முடிகிறது. குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் இந்த மழைநீரானது தடுப்பதற்கான தடுப்பு சுவர்கள் எதுவுமே இல்லை அப்படின்றத இந்த மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எந்த ஒரு அதிகாரிகளும் மக்களை பார்க்க வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. தொடர்ந்து இந்த மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இளைஞர்கள் ஒரு ஏரியில் நின்று மீன் பிடிக்கக்கூடிய சூழலில் தான் இந்த இந்த தெருவில் நின்று மீன் பிடிக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் முட்டிக்கு கீழ், அதாவது முட்டி அளவிற்கான தண்ணி என்பது காண்பிக்கப்படுகிறது. இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த பகுதிகளில் செல்வதற்கு நாம் நிற்பதே ஒரு ஏரியினோட துவார பகுதி, ஒரு தெருவினோட நுழைவாயில். இங்கேயே ஒரு முழங்கால் அளவிற்கான தண்ணி என்பது இருக்கு அப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட உள்ள போக போக எந்த அளவுக்கான மழைநீர் தேங்கி இருக்கு அல்லது ஏரியிலிருந்து வரக்கூடிய அந்த உபரி நீர்கள் எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்குன்னு தான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் மழைநீரோடு சேர்த்து மீன்கள் மற்றும் பாம்புகள், விஷச்சந்துகள் வெளியே வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இந்த தண்ணீர் என்பது துர்நாற்றம் வீசக்கூடிய தண்ணியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் வாழக்கூடிய இருநூறு குடும்பங்களுக்கு மேலே சுகாதார கேடு ஏற்படக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. வீட்டிற்குள்ள தண்ணி புகுந்திருக்கு, எந்த ஒரு அரசு அதிகாரியும் உள்ள வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நாம நிற்கக்கூடிய இந்த பகுதிகளில் தான் முழங்கால் அளவிற்கான தண்ணி என்பது தொடர்ந்து இருக்கு. ஒரு அசுத்தமான தண்ணியாக காட்சி அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் மழை நீரோட சேர்த்து அந்த உபரி நீர்னு சொல்லக்கூடிய அந்த தெருக்களில் இருக்கக்கூடிய சாக்கடை கழிவுகளும் உள்ளே வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வந்தாலும் ஆவடி பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலான மழை தான் பொழிவு ஏற்பட்டு இருந்துச்சு. இருப்பினும் இந்த பகுதி அந்த நாம் நிற்கக்கூடிய அந்த விவேகானந்தர் குறுக்கு தெருவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதே தண்ணியில் குழந்தைகள், வயதுக்கு முதிர்ந்தவர்கள், வயசானவங்க எல்லாருமே இதே தண்ணியில தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காலை விடியலிலும் இதே தண்ணியில தான் வசிக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த பகுதி இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கிட்ட கேட்டு பெறலாம். சார் வாங்க, தொடர்ந்து இந்த தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய நிலவரம் எவ்வளோ நாளாக இருக்கு? யாராவது வந்து பார்த்துருக்காங்களா?
வந்திருக்குறாங்க, எல்லாம் வந்திருக்காங்க. இது எப்பவுமே வரக்கூடியதான் தண்ணி. மழை வந்தால் எப்பவுமே வருது தான்.
ஓகே ஓகே.
இது வந்தால் தேங்கி நிற்கும், வீட்டு உள்ளே போவோம், எல்லாமே இருக்குது தான். அதெல்லாம்
இப்போ அந்த தொடர்ந்து மழைநீர் தேங்கி இருக்குல்ல, இதுக்கு ஏதாவது சரி செய்யணும்னு சொல்லி அரசுகிட்ட கோரிக்கை வச்சிங்களா? அதை ஏதாவது சரி செஞ்சுருக்காங்களா?
சரி செஞ்சுருக்காங்களே.
என்னது?
அது மீறியும் தண்ணி வர்றது அது அதோட இது தான்.
ஓகே
நம்ம என்ன தான் இது தூக்கி போட்டாலும் அது தண்ணி வருது தான் வருது.
ஓகே. இந்த ஏரி தூர்வாரி இருக்காங்களா? எப்போலேருந்து தூர்வாரினாங்க? அதை பற்றி ஏதாவது?
அது எதுவும் தெரியாது, அது நம்மளுக்கு தெரியாது.
ஆ ஓகே. தொடர்ந்து தண்ணி நின்றுக்கிட்டு.
தொன் த ஏரிலேருந்து தண்ணி இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் வருது. தண்ணி ஏறின்னு தான் இருக்கும். அது மழை வந்தால் எப்பவுமே ஏறுது தான் அது.
ஓகே ஓகே. இதற்கு முன்பு நம்ம விசாரித்ததை பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் இருக்கும்போது இந்த ஏரியினுடைய தூர்வாரும் பணி என்பது கடந்த ஐந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே நடைபெறாமல் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த பகுதிகளில் இந்த தூர்வாரும் பணி என்பது நடைபெற்றதாகவும் தற்போது தூர்வாரும் பணி என்பது நடைபெறாமல் இருந்துச்சு. அதனால தான் வந்து தற்போது இந்த பகுதிகளில் மழைநீர் என்பது உபநீரா உபரி நீராக வெளியே வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இப்போ நாம் ஒரு குடியிருப்புக்குள்ளே போக போகிறோம். இந்த குடியிருப்புவே ஒரு ஏரிக்குள்ளே இருக்கக்கூடிய சூழல் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் ஒரு முழங்கால அளவிற்கான தண்ணி என்பது தொடர்ந்து நின்று கொண்டே தான் இருக்குது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த குடியிருப்புக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே இருக்காங்க. இதற்கு இந்த ஏரிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து தொடர்ந்து மழைநீர் தேங்கக்கூடிய சூழல்லையும் சரி, அவங்க அவங்களுக்கு தேவையான அந்த அவசர காலத்தில் வே போக முடியாத சூழல் என்பது, வெளியே கூட அவசர காலத்தில் போக முடியாத சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து வீட்டுக்குள்ள தொடர்ந்து மழைநீர் தேங்கி இருப்பது இவர்களுடைய அடிப்படை வசதிகளை கேள்விக்குறி ஆக்கியிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கக்கூடிய காட்சிகள் நமது ஒளிப்பதிவாளர் மதன்ராஜ் காமித்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு தெரிகிறது. அந்த கிணறே முழுகக்கூடிய அளவிற்கு ஊருக்குள்ள தண்ணி வந்திருக்கக்கூடிய சூழல் தான் ஏற்பட்டு இருக்கு. இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு வராங்க. பள்ளி விடுமுறை விட்டதுனால தற்போது வரை வெளியே வராமல் இருக்காங்க. இதே பள்ளி விடுமுறை விடலைன்னா இவர்கள் வெளியே வந்து சகஜமாக வெளியே செல்வதற்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த அவங்களோட அடிப்படை வசதிகள்னு சொல்லக்கூடிய நாளுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பால் வாங்குவது, தண்ணீர் வாங்குவது மற்றும் வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள் வாங்குவது உள்ளிட்ட விஷயங்கள் வாங்குவதற்கு வெளியே செல்ல வேண்டும் என்றாலும் பெரும் சிரமத்திற்குள்ளாகக்கூடிய காட்சிகள் தான் பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து இந்த பகுதிகளில் அரசினுடைய அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது சரியான முறையில் எடுக்கலை என்பதும், அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் இதுவரைக்கும் இந்த பகுதியை பார்வையிடலை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. தொடர்ந்து இந்த பகுதிகளில் மழைநீர் மட்டுமல்லாமல் சாக்கடை நீரும் கலந்து வருவதனால இந்த பகுதிகளில் இப்போ முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கக்கூடிய இந்த பகுதிகளில் வீட்டிற்குள்ளேயே மீன்கள் போகக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. மீன்கள் மட்டுமல்லாமல் பாம்புகளும் உள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இதுவரை பார்த்திடாத விஷப்பூச்சிகளும் உள்ளே செல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. தொடர்ந்து இந்த பகுதிகளில் எந்த ஒரு அமைச்சரும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, யாருமே பார்வையிடாம இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்காமலே தான் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க.
கடின கடினமான சூழலையும் கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.